Valerian bringraj powder. இந்த பிரிங்கராஜ் அப்படின்றத நம்ம கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் இளநரைய போக்குது. சில சின்ன குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தையிலே அவங்களுக்கெல்லாம் வந்து இளநரை வந்துடும். அது வராமல் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா வந்தவங்களும் இந்த பிரிங்கராஜ் பவுடர் தலையில் அப்ளை பண்ணும்போது இளநரை வந்து எக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். அதாவது அதிகமாக வராமல் அந்த பிரிங்கராஜ் பவுடர் வந்து தடுக்கும். நான் இப்போ வந்து மூணு ஸ்பூன் வந்து பிரிங்கராஜ் பவுடர் எடுத்திருக்கேன், கரிசலாங்கண்ணி. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன். அப்புறம் பெப்பர்மெண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த பெப்பர்மெண்ட் ஆயில் என்ன பண்ணுன்னா, அது வந்து எசென்ஷியல் ஆயில். அது வந்து முடியோட வேர்க்கால்களை வந்து நல்லா தூண்டி முடியை வளர்ச்சி அடைய செய்யும், பொடுகு போகும். இது வந்து ஆன்டி ஃபங்கல், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. இந்த பிரிங்கராஜ் பவுடரை பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தலையில் அப்ளை பண்ணலாம். இது கேர்டு, ஆயிலு, வாட்ரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் தலையில், அதாவது ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும். தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் நல்ல மாய்ஸ்டராக இருக்கும். ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். கோல்டு இருக்கிறவங்க பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள்.